காலைச்சொற்களின் முதல் செய்தி முல்லைப் பெரியாறு அணை பற்றிய செய்தி. முல்லைப் பெரியாறு அணை வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து கேரளாவில் இன்று முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தமிழக கேரள எல்லையில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதால் இரு மாநில எல்லைகளிலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் அதனை ஏற்க மறுத்த கேரள அரசு அம்மாநில சட்டசபையில் அணை பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. அந்த சட்டத்தின்படி அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த முடியாது என்று கேரள அரசு கூறியது. இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் கேரள அரசின் அணை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்தும் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தவும் நேற்று உத்தரவிட்டது. புதிய அணை கட்ட கேரளாவிற்கு அனுமதி இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் கண்டிப்புடன் தெரிவித்தது. இந்த உத்தரவு கேரளாவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவை கண்டித்து இன்று முழு கடையடைப்பு போராட்டம் நடப்பதால் அம்மாநில பல்கலைக்கழக தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சினை குறித்து விவாதிக்க கேரள முதலமைச்சர் உம்மன் சாண்டி தலைமையில் நேற்று சிறப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அப்போது முல்லை பெரியாறு விவகாரத்தில் கேரள அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வரும் முப்பதாம் தேதிக்குள் மேல்முறையீடு செய்ய முடிவு செய்யப்பட்டது.
ഇപ്പം വന്നിട്ടുള്ളതെല്ലാം തമിഴ്നാടിന് വെള്ളം കൊടുക്കുന്നതിന് ആവശ്യമായിട്ടുള്ള തീരുമാനങ്ങളാണ് വന്നിട്ടുള്ളത്. നമ്മുടെ സുരക്ഷ എന്നതിനെക്കുറിച്ച് എന്താണ് എന്നുള്ളത് നമ്മൾ അന്വേഷിക്കും.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கேரளாவிற்கு எதிராக அமைந்துள்ளதால் இடுக்கி மாவட்டத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த மாவட்டத்தில் குமிளி, வண்டிப்பெரியார், சப்பாத்து, மூணார் உட்பட பல பகுதிகளில் தமிழர்கள் அதிகளவு வசிப்பதால் பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. பதற்றம் காரணமாக தமிழக கேரள எல்லைகளில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தொடர் மழை காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் மூன்று அடி அளவுக்கு உயர்ந்துள்ளது.